வணக்கம்.
வணக்கம்.
நான் வந்து ராமசுவாமி, இது அஸ்வத் என்னோட பேரன், நான் தாத்தா. ஓகே, இன்றைக்கி ஒரு குட்டி கதைகளில் தெனாலிராமன் மற்றும் ராஜசபையை ராஜாவும் பற்றி இந்த கதையை சொல்லுவோம். இந்த ராஜா என்ன பண்ணுவான்னா, மக்கள்லாம் நிறைய பலனடையணும் அப்படிங்கிறதுனால உழைக்கணும்னு என்ன மிருகங்கள்லாம் வளர்க்க சொல்லுவான்னா, நேற்றுக்கு குதிரை கதை சொன்னேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ணினா, ராஜா எல்லார் வீட்டுக்கும் கூப்பிட்டு ஒவ்வொரு பூனையை கொடுத்தானாம். எல்லாம் பூனையை கொடுத்து, எல்லோரும் நீங்கள் அத்தனை பேரும் பூனையை வளர்க்கணும், ஒரு வருஷம் நீங்கள் வளர்க்கணும், நல்லா வளர்த்து யார் ஜம்முன்னு நல்லா கொழுகுன்னு நல்ல பூனையாக கொண்டு வந்து கொடுக்குறாளோ அவளுக்கு ப்ரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஓகேயா, யார் சொல்கிறா?
ராஜா.
ராஜா. தெனாலிராமன் தனக்கும் ஒரு குதிரை வேணும் அப்படி, தனக்கும் ஒரு பூனை வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறான். எல்லாரும் பூனையை வளர்க்குறா. ஆனால் அந்த பூனைக்கு வளர்த்தா அதுக்கு பால் கொடுக்கணுமே, நிறையா அதுக்கு பால் கொடுத்தா தானே கொழு கொழுன்னு வளரும். நல்லா காலம்புற 1 லிட்டரு, சாயந்தரம் 1 லிட்டரு கறக்கிறாப்புல ஒரு பசுமாடும் ஃப்ரீயாக கொடுக்குறான் எல்லாருக்கும். என்ன கொடுக்குறான்? பசுமாடு. என்ன கொடுக்குறான்?
பசுமாடு. பசுமாடு தான் பால் கறக்கும்.
பால் கறந்தா
பால் குடிக்கும்.
பால் காய்ச்சி அதுக்கு சர்க்கரை இதெல்லாம் வாங்குறதுக்கு, புண்ணாக்கு அதெல்லாம் தீவனம் அதுக்கு மாட்டுக்கு வைக்கால் எல்லாம் வாங்குறதுக்கு அதுக்கு மாதம் 1000 ரூபா பணமும். எப்படியோ பொதுமக்களுக்கு போய் பணம் சென்றடையணும், அதுக்கு ஒரு தொழில் மாரி இதை செஞ்சு அவளை ஒரு போட்டி மாரி வைக்கிறான், வேறு ஒன்றும் இல்லை. சரின்னு அந்த 1000 ரூபா பணம் மாதம் மாதம் டான் டான்னு தெனாலிராமனுக்கு வந்துடுறது. எல்லாருக்கும் போகிறது. இந்த மாடு பூனை வளர்க்குற அத்தனை பேருக்கும் கொடுக்குறான் ராஜா கொடுக்குறாரு. அதை வாங்கி எல்லோரும் மாட்டுக்கு தீனிலாம் போட்டு பாலை நல்லா கறந்து பாலை நல்லா காய்ச்சி நல்லா ஆற்றி கொண்டு பூனைட்ட வைப்பா. அது நல்லா குடிச்சு விட்டு நல்லா நல்லா எல்லார் வீட்டு பூனையும் கொழு கொழுன்னு வளர்ந்துட்டு இருந்துதான். ஆனால் தெனாலிராமன் என்ன பண்ணுறான், நல்லா ஒரு அரை லிட்ரு பாலை கறந்து 1 லிட்ரு பாலில் அரை லிட்டரை காய்ச்சி பூனையை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி, இந்தா குடி அப்படின்னு சொன்ன மாதிரி அது பூனை அவசரப்பட்டு திருப்பி வந்து இப்படி வாயை டப்புன்னு நாக்க வச்சு விடுறது. அந்த கொதிக்க கொதிக்க இருந்த பாலை வச்சு விடுறது. வச்சோன்னே என்ன ஆயிடுறது, பூனையோட நாக்கு சுட்டுடும், ரொம்ப கொதிச்சு போயிடும்.
நாக்கு போயிடும்,
மறுநாளைக்கு அதேமாரி கொண்டு வச்சானாம். அது பார்த்தாலே அந்த பால் ஏனத்தை பார்த்தாலே பூனை தெரிச்சிடும், ஓடி அண்ணன்ட்ட ஓடி போயிட்டான். ஆனால் எல்லார் வீட்டு பூனையும் பசும்பால் நல்லா காய்ச்சி சர்க்கரை போட்டு ஆற்றி கொடுக்குறா, கொழு கொழுன்னு வளருது. இந்த பூனைக்கு துளி கொண்டு பச்சை பால் சுற்றி ஊற்றுவோம். இந்த காய்ச்சின பாலை கொண்டு வச்சா குடிக்க மாட்டேன்ட்டு, இந்த ஏனத்தை கொண்டு வச்சா குடிக்க மாட்டேன்ட்டு. இவன் என்ன பண்ணான், நல்லா குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பாலை வாங்கி அவன் எப்போதும் ஒரு காமெடியாக செய்வான். விகடகவி தெனாலிராமன். அதனால ஏமாற்றணுங்கிறதுக்காக செய்யலை. அந்த 1000 ரூபாயும் குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாம் சாமான்லாம் வாங்கி கொடுத்து மாட்டுக்கும் கொஞ்சம் தீனி போட்டு வளர்த்து இந்த பாலெல்லாம் வாங்கி தயிர் போட்டு இவா சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். பூனை நல்லா வளரணுமே அப்படியே இருந்துட்டு இருக்கு. ராஜா கூப்பிட்டு என்ன சொல்கிறார், எல்லாரும் 6 மாதம் கழிச்சு எல்லாரும் பூனையெல்லாம் நல்லா வளர்க்குறீங்களா அப்படின்னு ஒரு மீட்டிங் போட்டாங்க. எல்லாரும் நல்லா வளர்க்குறோம், எல்லாரும் வளர்க்குறோம் அப்படின்னு இவனும் சேர்ந்துன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்புறம் மறுபடியும் வந்து 6 மாதம் எல்லாம் அவளும் தீனி போட்டு நல்லா பசுமாட்டுக்கு போட்டு தீனி அதுக்கு பால் கறந்து 1 லிட்டரு கறக்க வேண்டிய மாடெல்லாம் 1.5 லிட்டரு கறந்துதான். இவனுக்கு 1.5 லிட்டரு, இவன் தீனி போடலையே, இவனுக்கு 1 லிட்டரு தான் கறந்துதான். அதை வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதான் பூனை குடிக்காத ரைட்டா, பூனை குடிக்க மாட்டேன்ருச்சு. ஏன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் சுட்டுன்றுச்சு, அதனால அது ருச்சி கண்ட பூனைன்னு சொல்லுவாள். அது அதனால கிட்டக்கே வரமாட்டேன்ருதான். பூனை அப்படியே ஒன்றும் சாப்பிடாததுனால துளி உண்டு பாலை சாப்பிட்டுட்டு எங்கேயாவது எலி கிளி ஓடினா பிடிச்சி திங்குமோன்னு தெரியல, ஆகாரமே இல்லாமல் இழைச்சி ஒல்லியாக போயிட்டான். தெனாலிராமன் பூனை மட்டும் இழப்பாக இருந்துதான். மற்ற பூனையெல்லாம் எப்படி இருந்தது பாலை குடிச்சிட்டு?
புஷ் Push push.
எப்படி இருந்தது?
புஷ் புஷ் புஷ்.
புசு புசுன்னு கொழு கொழுன்னு நல்லா இருந்துதான். 100 நாள் அவன் சொன்ன மாதிரி 1 இயர் ஆயிடுதான். எல்லாரும் பூனை எடுத்துன்னு வாங்கோ அப்படின்னு சொன்னாலாம். பார்த்தான் நான் ராஜா ஒவ்வொருத்தரையா கொண்டாங்க, ஒன்று நீங்கள் கொண்டாங்க, நீங்கள் கொண்டாங்கன்னு ஒரு 30-40 பூனை பார்த்தா எல்லாமே நன்னா இருந்ததுதான். ஒன்றை பார்த்தாலும் ஒன்று நன்னா இருந்ததுதான். 41வது நாள் தெனாலிராமனை கூப்பிட்டு இது வந்து உன் பூனையை கொண்டா அப்படின்னா பூனையை கொண்டு போய் விடுறான்னா ஒல்லி பிச்சானாட்டம் அப்படியே இழைச்சி போய் எலும்பும் தோலுமா வந்து நின்றுதான். என்ன தெனாலிராமா, ஏன் உன் பூனை மட்டும் இழப்பா இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டானோ. அது நான் என்ன பண்ணுறது ராஜா, பாலை கறந்து கறந்து அதுக்கிட்ட வச்சு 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 காய்ச்சி வச்சு பார்த்தேன், அது ஆணை மட்டும் வச்சேன், ஒரு ரூபா கூட குடிக்க மாட்டேங்கிறது ராஜா. என்ன அவ்வளோ பேர் வீட்டு 99 பேர் வீட்டு பூனையும் குடிச்சிருக்கு, உங்கள் வீட்டு பூனை மட்டும் குடிக்கலையா? ஆமாம் ராஜா, நான் பொய்யா சொல்கிறேன், நீங்களே வாங்க ராஜா, இந்த பால் காய்ச்சிட்டேன், நீங்கள் நல்லா ஆற்றி கொண்டு வைங்க ராஜா அதுக்கு அப்படிங்கிறானோ ராஜாவை. உடனே பாலை காய்ச்சி நல்லா ராஜாக்கு நேராக சும்மா ஒரு ஆற்று ஆற்றி ஆற விட்டு அந்த ஏனத்தோடு அந்த எப்போதும் வைக்கிற ஏனத்தை விட்டு இங்கே வா இங்கே வாங்கிறான். பூனை அதை பார்த்தோன்னு அந்த ஏனத்தை உளுந்து அடிச்சுட்டு ஓடுறது. மறுபடியும் கூப்பிடுறான். அப்போ ராஜா கொண்டு வைக்கிறான், உளுந்து அடிச்சுட்டு ஓடுறான். அந்த ஏனத்தை பார்த்துட்டு முதல் நாள் சுட்டுதானோ அதே ஞாபகத்தில் என்ன பண்ணுறது பூனை? பூனை என்ன பண்ணுறது? வாய் திறந்து சொல்லு.
ஓடுறது ஓடுறது.
ஓடுறது, பாலை குடிக்க மாட்டேன்னு. ஓஹோ, பால் அப்புறம் எப்படி நீ பூனை இவ்வளோ ஒல்லியாக பெருசு, அதுக்கு என்ன தான் பண்ணின? நான் அதுக்கு வேறு ஏதாவது ஆகாரங்கள், ஒவ்வொரு பழத்துண்டு அது இது ஏதோ ஆகாரங்கள்லாம் போட்டிருந்தேன், செத்து போயிட போயிருதேன்னு பயமாக இருந்தது. பச்சை பால் ரொம்ப குடிக்க மாட்டேங்குது, அதுதான் கொஞ்சோண்டு சொட்டு ஊற்றுவேன் குடிக்கும், எனக்கு அதுதான் பயமாக இருந்தது ராஜா. நடுவில் சொன்னால் நீங்கள் கோச்சுட்டுருவேன்னு சொல்லலை ராஜா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டானான். அப்புறம் சொன்னானாம், இது வரைக்கும் நீங்கள் தான் பாலை கொடுத்து நல்லா மாட்டை கறந்து குடிச்சு நீங்களும் அதுக்கும் கொடுத்து வளர்த்தேன் எல்லாரும். ஆனால் அவன் பாருங்க பாலே குடிக்காம ஒரு வருஷம் அந்த பூனையை சாகாமல் பார்த்துட்டு இருக்கான் தெனாலிராமன். அவனோட பார்த்துட்டு உயிரோட பார்த்துட்டதுனால அதுக்கு வேறு ஏதாவது பூனையை கொடுத்து அதுக்கு வைத்தியம் பண்ணி அதை நான் சரி பண்ணிடுறேன், அதனால இந்த ப்ரைஸ் வந்து தெனாலிராமனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துட்றாராம். எதுக்கு சொல்கிறேன், தெனாலிராமன் பொய் சொல்லி ஏமாத்துறானே இல்லை, அவன் ஒரு விகடகவி, அப்படிதான் விகடமாக எல்லாரும் பண்ணிட்டு இருப்பான், அது மாதிரி பண்ணிடலாம். ஓகேயா?
என்ன, ஓகே என்ன?
ஓகே.
உங்களுக்கெல்லாம் அந்த கதை பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்கோ, போட்டு காமிக்க சொல்லுங்கோ, பாருங்கோ. தெனாலிராமன் பூனை வளர்த்த கதை. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அப்பா அம்மா அனுப்ப சொல்லுங்க. குழந்தையெல்லாம் எல்லோரும் பாருங்கோ. குற்றம் குறை இருந்ததுன்னா சொல்லுங்க, சஜஷன் சொல்லுங்க. எல்லாரும் பாருங்கோ. சேனலில் வந்து நடுவில் இருக்க ஏரோவை தொடாதீங்க, கீழே இருக்கிற ரெண்டு பேரும் இங்கிலீஷை தொடுங்க. This is Ramasamy from Coimbatore and
Ashwath from Coimbatore.
Thank you.
நீங்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கலாம். அவன் தான் கரெக்டாக சொல்கிறான் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு தடவை பண்ணினெல்லாம் உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு தெரியும். அப்பப்போ நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, thank you. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. இது குட்டீஸ் கதையில் இன்றைக்கி தெனாலிராமனும் பூனை வளர்ப்பும் அப்படின்னு சொன்னேன். நல்லா இருந்ததான்னு சொல்லுங்க. Thank you.
Bye.
Bye, see you.